Welcome back to Sana's Fashion. So இன்றைக்கி வந்து Canva use பண்ணி எப்படி YouTube thumbnail create பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நேற்று வந்து நம்ம லோகோ எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். உங்களுக்கு டவுட் இருந்தால் அந்த வீடியோ செக் பண்ணிக்கோங்க. அதான் பேசிக் எப்படி லாகின் பண்ணணும். ஸோ மற்ற டீட்டெயில் அதில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ thumbnail அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். thumbnail இருந்தால் தான் உங்களுடைய வீடியோ வந்து விசிபிலிட்டி வந்து ஃபஸ்ட்டு thumbnail தான் பார்ப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் உள்ள கண்டென்ட்டுக்கு வருவாங்க. ஸோ thumbnail வந்து நல்லா இருக்கணும். ஸோ இங்கே ஓப்பன் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா youtube thumbnail அப்படின்னு இருக்கும். சைஸ் எல்லாம் டிஃபால்ட்டாக அதிலே இருக்கும். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு அதை மட்டும் ஓப்பன் மட்டும் பண்ணுங்கள் போதும். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்கும். சரியா? ஸோ அதில் வந்து பே பண்ணுறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சில இது வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும், சில இது வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ஃப்ரீலேயே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டெம்ப்ளேட்ஸ் வந்துருச்சு நமக்கு. ஸோ இது வந்து லோட் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் டைம் எடுக்குது லோட் ஆகிறதுக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இமேஜஸ் வந்துருச்சு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து பே பண்ணுற இமேஜ். ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ரீ. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இதை நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ செலக்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த பேஜஸில் இருக்குது. ஸோ இப்போது இந்த இடத்துல வந்து நம்ம எடிட் பண்ணலாம். ஸோ இது வந்து டபுள் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நான் இதுவே வந்து அந்த இது எடிட் பண்ணுறேன் நான். How to create YouTube. So create பண்ணியாச்சு. So how to create YouTube thumbnail, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஸோ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து சைஸ் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதை வந்து மேலே வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து இன் 5 minutes அப்படிங்கிற ஒரு வேர்டு ஆட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இதை வந்து நீங்கள் மொத்தமாக இதில் மூவ் பண்ணாடி கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி இப்படி மூவ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ மூவ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து இன் 5 minutes அப்படிங்கிறத நம்ம எடிட் பண்ணணும். ஸோ இந்த எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த எலிமெண்ட்ஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே போயிட்டு 5 minutes அப்படின்னு டைப் பண்ணினாலே போதும். 5 MIN அப்படின்னு டைப் பண்ணினாலே உங்களுக்கு அந்த மினிட்ஸ் அப்படிங்கிறது வந்துடும். சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய இது ஃப்ரீ இருக்குது, நிறைய இது வந்து சார்ஜபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ எது ஃப்ரீயாக இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இங்கே 5 minutes. So இதை நான் ஆட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இது தேவையில்லை. ஸோ டெலீட் பண்ணிடலாம். ஸோ டெலீட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வந்து சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ பொசிஷன் பண்ணியாச்சு. ஸோ இது உங்களுக்கு இமேஜ் வேணுன்னா நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு ஏதாவது இங்கே வந்து சர்ச் பண்ணலாம். யூடியூப் அப்படின்னே சர்ச் பண்ணிக்கலாம். யூடியூப் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு யூடியூபுடைய சிம்பிள்ஸ் வரும். சாரி, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அதனால் அப்படி இருக்குது. ஓகே, ஸோ யூடியூபுடைய சிம்பிள்ஸ் நிறைய இருக்குது. சரியா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சிம்பிள்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் இங்கே ஆட் பண்ணணும் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து 5 மினிட்ஸ் வந்து இல்லை காமனாக வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பிக் சைஸில் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து சப்ஸ்கிரைப். ஸோ உங்கள் சேனல் லோகோ ஆட் பண்ணலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான் இது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து 5 மினிட்ஸில் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிடலாம். சரியா? ஸோ இதில் வந்து இந்த லைக் பட்டன் இதெல்லாம் வீடியோ க்ரியேட் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து லோகோ வந்து ரெடி ஆயிடுச்சு, நமக்கு தம்ப்நெயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இதை நீங்கள் வந்து இங்கே டவுன்லோட் பண்ணுறீங்க. ஷேர் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் போயிட்டு டவுன்லோட். ஸோ PNG ஃபார்மேட்டில் தான் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுறீங்க, வேறு ஏதாவது வீடியோ, ஸோ அதனுடைய இமேஜஸ் வேணும் அப்படின்னா, ஒரு பர்த்டே வீடியோ அப்படின்னா அந்த பர்த்டே இமேஜஸ், கேக்கு, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள். இப்போ பர்த்டே இமேஜ் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா கேக்குன்னு டைப் பண்ணுங்கள். ஸோ கேக் அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேக் நிறைய டெக்கரேஷன்ஸ் இருக்குது. ஸோ இது நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது எல்லாமே டெலீட் பண்ணுறேன். ஸோ டெலீட் பண்ணிவிட்டு ஸோ பர்த்டே வீடியோ, ஸோ அதே சேம் கான்செப்ட், எல்லாமே சேம் தான். ஸோ கேக் ஆட் பண்ணுறீங்க, ஒரு பலூன் ஆட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டெக்ஸ்ட், ஹாப்பி பர்த்டே. ஸோ இவ்வளோ தான். ஸோ ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இமேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் இமேஜ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது டவுன்லோடும் பண்ணிட்டேன் நான். ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. ஸோ இது யார் எங்கேருந்து பார்த்தாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணும்போது ஸோ அந்த ஃபஸ்ட் இந்த இமேஜ் வந்து அவ்வளோ கிளியராக தெரியும். ஸோ இதில் நீங்கள் வந்து தமிழ்லையும் டைப் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வேணால் டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து இது பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே இமேஜ் ஒரு பர்த்டேக்காக க்ரியேட் பண்ண எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் பலூன் ஆட் பண்ணுறீங்க. ஸோ இங்கே வந்து ஒரு பர்த்டே அப்படின்னா என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறது நம்ம ஒரு ஐடியா இருக்கும். Welcome அப்படிங்கிறது, அப்படி இல்லைன்னா இந்த welcome logo. So இந்த மாதிரி டிசைன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிசைன் தேவைப்படும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஃபயர் ஒர்க்கு.
ஸோ ஃபயர் ஒர்க் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து மூமெண்ட் இருக்காது, ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஃபயர் ஒர்க் மட்டும் இருக்கும். சரியா? ஸோ இதை வந்து நீங்கள் கிராக்கர்ஸ்ன்னு போட்டிங்கன்னா, சாரி, ஃபயர் கிராக்கர்ஸ் அப்படின்னு போடும்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் தேடணும் பொறுமையாக. சரிங்களா? ஸோ தேடினா அப்படி தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ சாம்பிளுக்கு வந்து நான் அந்த ஒன்று எடுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒன்று எடுக்கிறேன் நான் சாம்பிளுக்கு. ஸோ இது என்ன பண்ணுறேன், ரைட் கிளிக் பண்ணிவிட்டு லேயர் இருக்கும், லேயரில் போய்ட்டு சென்ட் பேக். ஸோ அது பேக்கில் போயிடும். ஓகே, ஸோ இந்த கேக் ஃப்ரண்ட்டில் வந்துடும். ஸோ இந்த இது வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நேம் ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ நேம் இங்கே டெக்ஸ்ட்டில் போயிட்டு ஸோ பெருசு பண்ணிக்கோங்க, போல்ட் பண்ணிக்கோங்க. Happy birthday to. So யார் நேம் போடணுமோ அவங்க நேம் போட்டுக்கலாம். ஸோ இது எங்கே வேணால் நீங்கள் லொக்கேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல லொக்கேட் பண்ணிக்கலாம், இல்லை இந்த இடத்துல. ஸோ இதை வந்து சைஸ் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. ஸோ இதை தான் நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணும். சரியா? ஸோ இதில் வந்து சில வீடியோஸ் எல்லாம் இருக்கும், மோஷன் இமேஜ் அப்படின்னு இருக்கும். ஸோ அது மூமெண்ட் இருக்கும். நீங்கள் அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர் வந்து அப்படி கீழேருந்து அப்படி பிளாஸ்ட் ஆகி வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய இமேஜஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி இமேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் நீங்கள் வந்து வீடியோ பண்ணும்போது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இமேஜுக்கு இது செட் ஆகாது. ஏன்னா இமேஜில் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் தெரியாது. ஸோ வீடியோ அப்படிங்கும்போது இப்போ வந்து பேக்ரவுண்ட் வந்து நான் பிளாக் மாற்றுறேன். ஸோ அப்போ தான் உங்களுக்கு நல்லா க்ளியராக இருக்கும். இப்போ பாருங்கள், பேக் மாற்றிட்டேன். ஸோ ஃபயர் ஒர்க்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஹார்ட் ஃபயர் ஒர்க் வருது. ஸோ இந்த ஃபயர் ஒர்க் எடுத்துட்றேன். ஸோ இந்த ஹார்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ ஹார்ட் வந்துருச்சு. நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபயர் ஒர்க்கும் கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இதை வந்து ப்ளே பண்ணும்போது, வீடியோ பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு சூப்பராக வரும். குழந்தைங்களோட ஃபோட்டோஸ் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். சரியா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ அடிக்கடி இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வரும். இந்த மாதிரி அப்டேட் பண்ணுறது, யூடியூப் எடிட் பண்ணுறது, ஸோ வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கேன்வாவில் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.